அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த யாருக்குமே குழந்தை இல்லையா? இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா பூர நட்சத்திரம், முடக்கு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போது மேஷத்தில் 5ஆம் பாவம் சிம்மம். ஓகேங்களா? மேஷத்துக்கு 1 2 3 4 5, 5ஆம் பாவம் தான் சிம்மம். அப்படின்னா 5ஆம் பாவத்தில் எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, அதெல்லாமே அவங்களுக்கு முடங்கி போச்சா அப்படின்னு நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். குழந்தை அப்படிங்கிற விஷயமே 5ஆம் பாவம் தான். அப்போது மேஷத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த யாருக்குமே 5ஆம் பாவம் அங்கே ஒழுக்கமாக வேலை செய்யாது. 5ஆம் பாவம் அங்கே நல்லா வேலை செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு யாருக்குமே குழந்தைங்க இல்லையா? ஓகேங்களா? வேலை செய்யலை இல்லை, முடக்கம் அப்படின்னா என்ன? முடங்கி போச்சு அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு அந்த பாவம் முடங்கி போச்சு அப்படின்னா அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த யாருக்குமே குழந்தை இல்லையா?